Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைப் 2 சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வேக வைத்த வேர்க்கடலை சாப்பிடலாமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வேர்க்கடலையில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருப்பதால் இது ஏழைகளின் பாதாம் என்று அழைக்கப்படுகிறது. 100 கிராம் வேர்க்கடலையில் கிட்டத்தட்ட 567 கலோரிகள், 25 கிராம் புரதம், 16 கிராம் கார்போஹைட்ரேட், 8 கிராம் நார்ச்சத்து, 49 கிராம் கொழுப்பு, 15 கிராம் ஒமேகா 6 கொழுப்பு. மேலும் இதில் விட்டமின்களான B1, B3, B7, B9, vitamin E போன்றவையும் copper, phosphorus, magnesium, calcium, potassium போன்ற தாதுக்களும் உள்ளன. வேர்க்கடலையில் அதிகமான அளவு அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ள ரெஸ்வெட்ரோஸ், ஐசோஃப்ளேவோனாய்ட்ஸ்கள் போன்ற பல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கின்றன. வேர்க்கடலை 14 என்ற மிக குறைந்த அளவு கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டிருந்தாலும் இதில் இருக்கும் அதிக அளவு கொழுப்பு மற்றும் கலோரிகளால் இதனை மிக குறைந்த அளவே சர்க்கரை நோயாளிகள் உட்கொள்ள வேண்டும். வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய அதிகமான அளவு நார்ச்சத்து செரிமானத்தை தாமதப்படுத்தி உணவு உட்கொண்ட பிறகு உடனே ஏற்படும் குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் வராமல் தடுக்கிறது. இதில் உள்ள கால்சியம், மக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மேலும் இதில் இருக்கும் மக்னீசியம் இன்சுலின் சுரப்பதை துரிதப்படுத்துவதாகவும் ரிசர்ச் சொல்கிறது. வேர்க்கடலையில் உள்ள புரதம் தசைகளின் வளர்ச்சி மற்றும் உறுதிக்கும் உதவி புரிகிறது. விட்டமின் B3, B9 அறிவாற்றல் செயல்பாட்டிற்கு ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. இதில் உள்ள ரெஸ்வெட்ரோல் போன்ற பயோ ஆக்டிவ் சேர்மங்கள் முதுமை தோற்றத்தை தடுக்கிறது. வேர்க்கடலையை வேக வைத்த வடிவில் சாப்பிடுவதே அதிக பயன்களை தரும். வறுத்த வேர்க்கடலையை விட வேக வைத்த வேர்க்கடலையில் 4 மடங்கு அதிகமான அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருப்பதாக ரிசர்ச் கண்டறியப்பட்டுள்ளது. வேர்க்கடலை ஒவ்வாமை உள்ளவர்கள் எந்த காரணம் கொண்டும் எந்த வடிவிலும் அதனை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். வேர்க்கடலை பருப்பில் உள்ள தோலின் சத்துக்கள் அதிகம் உள்ளதால் அதனை நீங்காமல் சாப்பிடுவதுதான் நல்லது. அஜீரணம் ஏற்படுத்துவதால் பச்சையாக வேர்க்கடலை சாப்பிடுவதை தவிர்க்கலாம். வேர்க்கடலையை உப்பிட்டோ மசாலாவுடன் சேர்த்தோ அல்லது பொரித்த வடிவிலோ சாப்பிடுவதை விட வேக வைத்து சாப்பிடுவதுதான் நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.